அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஞாயிற்றுக்கிழமை இன்று லாட்டரி, ஜாக்பாட், பங்கு சந்தை போன்ற அதிர்ஷ்ட காரியங்களுக்கும், திருமணம், வீடு, வாகன, நிலபுலங்கள் போன்ற சுப காரியங்களுக்கும் சந்திராபலம், தாராபலம் நேரங்களை துல்லியமாக அறிந்து செயல்பட்டால் உறுதியான நன்மையும் வெற்றியையும் பெற முடியும். மேலும் இன்று சிறப்பு பதிவாக ஜாதகம் இல்லாதவர்களுக்கு அவர்களுடைய விதி எண் ரீதியாக இன்றைய அதிர்ஷ்ட எண்கள், அதாவது லாட்டரி எடுப்பவர்களுக்கு அந்த கூட்டுத்தொகை எண்கள் கூறப்பட்டுள்ளது. மேலும் வாகனங்கள், செல்போன் எண்கள் வாங்குபவர்களுக்கும் இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்தினால் சிறப்பாகும். இன்றைய ராசி பலன் கிரக நிலைகள். இன்றைய கிரக நிலைகள்: சந்திரன் இன்று கடகம் ராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறார். மற்ற கிரகங்கள் அனைத்துமே பதிவில் கூறப்பட்டுள்ளது போலவே இன்று சஞ்சாரம் செய்கிறது. சந்திரன் இன்று இரவு 11:58 வரை பூசம் நட்சத்திரத்திலும் பின் சதயம் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்யும் ரீதியாக இன்றைய சந்திராபலம் ரீதியான ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய சந்திராபலம், சந்திரன் கடகம் ராசியில் சஞ்சாரம் செய்வதால் இன்று ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் ராசியில் சந்திராபலம் பெறுவதால் அந்த ராசிகளுக்கு உண்டான பலன்கள் இன்று ஓரளவுக்கு நல்ல பலன்களாக நடக்கும். எனவே இன்றைய பொதுவான இந்த குறிப்புகளோடு உங்களுடைய சுய அமைப்பு ரீதியாக வேலை, தொழில், வியாபாரம், தகுதி, முயற்சிக்கேற்ப இன்று ஓரளவுக்கு சந்திராபலம் உள்ள ராசிகள் நன்மைகளை அடையும் என்பதுதான் சிறப்பான உண்மையாகும். மேலும் இன்று சந்திராபலம் பெறும் ராசிகள் முன்பே கூறியுள்ள போல் ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் ராசிகள் சந்திராபலம் பெறுகிறது. எனவே இவர்கள் கூடுதலான நன்மையை பெறுவார்கள். மேலும் அனைவருமே சுய ஜாதக ரீதியான அடிப்படையில் அவரவர்களின் தகுதி, முயற்சி, வேலை, தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு ஏற்ப ஓரளவுக்கு படிநிலையாக பலன்களை அடைவார்கள். எந்த வழியிலும் இன்று சந்திராஷ்டம ராசியான தனுசு ராசி மட்டும் கவனமும் ஒரு நிதானமுடனும் செயல்பட்டால் அவர்களும் அசுப்பு பலன்களிலிருந்து தப்பிக்கலாம். இன்று தாராபலம் ரீதியான நட்சத்திரங்கள், அதாவது இன்று 11:58 வரை பூசம் நட்சத்திரம் ரீதியாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தாராபலம் பெறுகிறார்கள். எனவே இவர்கள் இந்த நேரங்களை சுப முகூர்த்த நேரங்களுக்கு, அதாவது திருமணம் போன்ற காரியங்களுக்கும் முகூர்த்த நாளில் இந்த நட்சத்திரம் வரும்போதும் காத்து கொள்ள வேண்டும். அதே போல் லாட்டரி போன்ற அதிர்ஷ்ட வழியில் ஈடுபவர்கள் இந்த நேரங்களில் லாட்டரி வாங்கினால் பரிசு உறுதியாக கிடைக்கும். அடுத்தது 11:58க்கு பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் ரீதியாக அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தாராபலம் பெறுவதால் இந்த நேரங்களில் இந்த நட்சத்திரக்காரர்கள் சுப காரியங்கள் செய்யலாம். லாட்டரி போன்ற அதிர்ஷ்ட போன்ற சீட்டுகளை வாங்குவதோ அல்லது பங்கு சந்தையில் ஈடுபடுவதோ இந்த நேரங்களில் உங்களுக்கு அனுகூலமும் லாபங்களையும் தரும். எனவே இந்த தாராபலம் நேரங்களை அவசியம் பயன்படுத்துவது சிறப்பாகும். அடுத்தது சந்திராபலமும் தாராபலமும் இணைந்து நடக்கும் நட்சத்திரம் ராசிக்காரர்கள் 11:58 வரை பூசம் கடகம் ராசி ரீதியாக. கடகம் ராசி ரீதியாக சந்திராபலம் பெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் ஏற்கனவே பார்த்தோம். பூசம் நட்சத்திரம் கடகம் ராசி ரீதியாக அதிர்ஷ்ட பலன்கள், அதாவது தாராபலம் சந்திராபலம் இணைந்து நடக்கும் ராசி நட்சத்திரக்காரர்கள் அதிர்ஷ்ட பலன்களை பெறுவார்கள். ரிஷபம் கிருத்திகை மிருகசீரிசம், கடகம் புனர்பூசம் ஆயில்யம், கன்னி உத்திரம் சித்திரை, துலாம் சித்திரை விசாகம், மகரம் உத்திராடம் அவிட்டம், கும்பம் அவிட்டம் பூரட்டாதி நட்சத்திர ராசிக்காரர்கள் இந்த நேரங்களில் அதிர்ஷ்ட பலன்களை பெறுவதால் இந்த நேரங்களில் நீங்கள் அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளிலும் ஈடுபட்டால் உறுதியான நன்மையை பெறலாம். 11:58க்கு பிறகு ஆயில்யம் கடகம் ராசி ரீதியாக ஏற்கனவே கடகம் ராசிக்கு சந்திராபலம் ராசிகளை பார்த்தோம். ரிஷபம், கடகம், கன்னி, துலா, மகரம், கும்பம். ஆயில்யம் கடகம் ராசி ரீதியாக சந்திராபலம் தாராபலம் பெறும் அதிர்ஷ்டக்காரர்கள் ரிஷபம் ரோகிணி, கடகம் பூசம், கன்னி அஸ்தம், துலாம் சுவாதி, மகரம் திருவோணம், கும்பம் சதயம் ராசி நட்சத்திரக்காரர்கள் அதிர்ஷ்ட பலன்கள் பெறுவார்கள். இப்பொழுது திரையில் இன்றைய சிறப்பு பலன்களான ஜாதகம் இல்லாதவர்களுக்கு உங்களுடைய விதி எண் ரீதியாக அதிர்ஷ்ட எண்கள் கூட்டுத்தொகை, அதாவது லாட்டரி சீட்டு வாங்கினால் அந்த எண்ணின் கூட்டுத்தொகை, வண்டி வாகன எண்கள் கூட்டுத்தொகை, இந்த கூட்டுத்தொகையில் வாங்கினால் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 விதி எண், அதாவது விதி எண் எப்படி வரும் என்பது பின்னால் பார்ப்போம். இப்பொழுது 9 ராசிக்காரர்களும் இந்த 9 எண்காரர் பிறந்தவர்களும் 9 எண்ணில் மாதம் தேதி வருடங்களை கூட்டி வந்த ரீதியாக இந்த விதி எண் ரீதியாக இப்பொழுது இந்த எண்கள் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களாக இன்று பயன்படுத்தி கொள்ளலாம்.
அதாவது விதி எண் என்றால் என்ன விளக்கம் முதலில் அறிந்து கொள்ளுங்கள். பிறந்த நாள், அதாவது தேதி, அடுத்தது மாதம், அடுத்தது வருடம், இந்த மூன்றையும் கூட்டினால் வரும் தான் விதி எண். உதாரணமாக 5/6/1986 சொல்லியிருந்தோம். 5 + 6 + 1 + 9 + 8 + 6 = 35, 3 + 5 = 8.